ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
ம் ம்
உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகிறபடியினாலும்.
ஆ விசுவாசம் பெருகணும் பாருங்க. அநேகருடைய விசுவாசம் தணிஞ்சு போச்சு. இயேசுதான் பரிகாரிங்கிறதான அந்த விசுவாசம் தணிஞ்சு. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய கை குறுகி போகல, ஊழியக்காரனுடைய ஜெபம் கேட்கப்படாம இல்லை, உங்க ஜெப ஜீவிங்க இல்லை. எடுத்துக்காட்டு சொல்றேன், கேரளாவில் ஒரு மனுஷன் வேலை பார்த்துட்டு இருக்கு, சாரம் உடஞ்சி கீழே விழுது, தலை அடி, காதுல ரத்தம். எல்லாரும் சொன்னாங்க ஆஸ்பத்திரி கொண்டு போங்க. அந்த மனுஷன் சொல்லிச்சு, என்னை Malavilai கொண்டு போங்க, இங்கதான் கொண்டு வந்தேன். அற்புத சுகம். ஆனா அந்த மனுஷனை தனிப்பட்ட முகத்துல என்ன தெரியும், அது வேலைக்கு போயிட்டு வந்தாலும் முழங்காலே நிற்கும். அது கேரளாவில் வேலையை பார்த்தாலும் இங்க வந்து லீவ் விட்டுட்டு எழுப்பிலுக்கு வந்துடும், இல்ல முழுறவுக்கு வந்துடும். முடியாட்டா அங்க என்ன செய்யணுமா, பகல்ல வேலைக்கு போயிட்டு நைட்டு அதை ஆன் பண்ணி வச்சுட்டு ஜெபம் பண்ணவாச்சு. அப்ப விசுவாசம் சும்மா வராது. இப்ப நீங்க என்ன செய்றீங்க, திமிரு பிடிச்சி கொளுத்து ஜெபம் இல்லாம வேதவசனம் இல்லாம பாவத்தோட அக்கிரமத்தோட இருந்துகிட்டு நோய் வேதி ரொம்ப குறையாது. ஏன்? ஆண்டவரை தேடலையே, விசுவாசம் கிடையாது. யாருக்குள்ள விசுவாசம் பெருகும் தெரியுமா? முழங்கால பிழைக்கிறவனுக்கு. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்லு, ஒரு மனுஷன் தான், வயசானவர் தான், வயிறு ஊதுது, யூரின் போகாது, பேதி போகாது, எல்லாம் அடைச்சாச்சு. அப்படி ஏதாவது கொஞ்சம் போச்சுன்னா பிளட்டா போகும். சர்த்தல் எப்படி வருது? கட்டி கட்டி ரத்தம் போயிரும். ஏன்னா அவர் சொன்னார் என்ன குறையும், ஏன்னா அது கிடைக்க நேரம் வந்து ஜெபம் பண்ணும். நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, விசுவாசத்தினுடைய அளவு பெருகணும்னா உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில உறவு பெருகணும். இப்ப கீழ் நோக்கி போக காரணம் என்ன? ஜெபமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தேவன் எல்லாம் குப்பை, தெய்வீகங்கிறது குப்பை, பரிசுத்தங்கிறது குப்பை. ஆனா என்ன, கஷ்டம் வரும்போது உடனே சுகம் கிடைக்கும். எங்க கிடைக்கும்? நீங்க தான் தேவனை தேடவே இல்லையே. விசுவாசத்தினால நீங்க தேவன்கிட்ட தேடும் போது கண்டிப்பா கிடைக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்க.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான்.
ம்
கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம்.
ம்
உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அப்போ கடுகளவு விசுவாசம் இருக்கணும். மலை, அது என்ன மலை? ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் அது ஒரு வியாதியா இருக்கலாம், அது ஒரு நோயா இருக்கலாம், அது ஒரு தீராத ஒரு கஷ்டமா இருக்கலாம். அது உங்களுக்கு மலை போல இருக்கும். இதெல்லாம் குறையுமானி குறையும். விசுவாசம் கடுகை போல பூரணமா இருக்கணும். கொஞ்சம் வரைக்கும் சந்தேகம் இல்லாம என்ன மன்னிப்பாரு, என் குற்றத்தினாலும் என் குறையினாலும் எனக்கு வந்தாலும் கூட என்னை மன்னிப்பார். ஏன்? நான் நாள்தோறும் அவர் காலை பிடிச்சிட்டு இருக்கேன். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது பூமியில் விதைக்கப்படும் போது பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறியதாக இருக்கிறது.
ம் ம்
விதைக்கப்பட்ட பின்போ அது வளர்ந்து சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழலின் கீழ் வந்தடையத்தக்க பெரிய கிளைகளை விடும் என்றார்.
அப்போ ஒரு கடுகு விதை சின்னதான் இருக்கு, அதை விதைக்கிறோம். விதைக்கும் போது பூண்டு வகை, அதாவது புல் பூண்டுகள் ரொம்ப வளராது. ஆனா இந்த புல் பூண்டுகள்ல இந்த கடுகு எப்படி இருக்குமா, கொஞ்சம் பெருசா வளரும். அதுல ஆகாயத்து பறவைகள் வந்து இருக்குமா. அப்ப அதே போலதான் நீங்க ஜெப ஜீவியத்துல முன்னேறும் போது அந்த விசுவாசத்தின் அளவு அதிகமாக அதிகமாக அதிகமாயிட்டே இருக்கும். அந்த விசுவாசத்தின் அளவு அதிகமாக அதிகமாக தைரியம் உங்களுக்கு பெறும். அப்ப என்ன ஒரு நோயானாலும் அந்த விசுவாசம் என்ன பண்ணணும்? இயேசு எனக்கு பரிகாரி, இயேசு எனக்கு பரிகாரி. எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் இருக்கு?
ஆண்டவர் கிரியை செய்கிறார். யாருக்குள்ள இன்னும் கிரியை செய்வார்? தெய்வ பயம் உள்ள மனுஷன், அவரோட நெருங்குற மனுஷன். கடுகு விதை விதைக்கப்படுது, பிறகு அது வளர்ந்து பெருசா இருக்குது, அங்க உள்ள பறவைகள் வந்து தங்குது. அதே போல உங்களுடைய விசுவாசத்தின் அளவு பெருக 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 அதை பார்த்து மற்றவங்க உங்கள் மூலமாக தேவனிடத்துல வருவாங்க. மருந்து மருந்துன்னு இருக்கவங்களாம் ஒரு கூட்ட ஜனங்கள், அவங்களுக்குள்ள மருந்தெல்லாம் எடுத்து எனக்கு ஒரு ஒரு குறவே இல்லை, பைசா நஷ்டமாகுது, நம்ம எங்க போவோம், எவ்வளவு பேர் வராங்க. அப்போ உங்க விசுவாசத்தின் அளவு அதிகமாகும். உயிரே போனாலும் சரிதான், அவர் தான் பரிகாரி. அப்போ முடியாத ஒரு கட்டம் வரும்போது எல்லாரும் மரித்து போவான்னு சொல்லும்போது அங்க நம்மளை அப்படியே தூக்கி விடுவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.